தேர்தல் அறிக்கையை கொடுத்த காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் இனியன் ராபர்ட், நீங்களே தொடங்குங்கள். இந்த தேர்தல் அறிக்கையுடைய முக்கிய அம்சம்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க?
அதாவது எங்க காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்கு நாங்கள் என்ன பெயர் வச்சிருக்கிறோம்னா நியாய் பத்ரான்ற பெயர் வச்சிருக்கோம் ஹிந்தியில. தமிழ் அதுக்கான மொழிபெயர்ப்பு என்னன்னா நீதிக்கான உத்தரவாதம். அப்போ என்ன நீதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அரசியல் நீதி, சமூக நீதி, பொருளாதார நீதி இந்த மூன்று நீதியின் அடிப்படையில் தான் எங்களுடைய தேர்தல் அறிக்கையை நாங்கள் கட்டமைச்சிருக்கிறோம். நம்பர் 1. ரெண்டாவது, உங்களுக்கு இந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சி செய்த இழப்புகள் இருக்குல்ல, அதை எப்படி சீர் செய்ய முடியும், சீர்திருத்தம் செய்ய முடியும் என்ற அடிப்படையில் நாங்கள் இதை உருவாக்கியிருக்கோம். இது ரெண்டு தான் இந்த தேர்தல் அறிக்கையினுடைய அடிப்படை சாராம்சமாக இருக்கிறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்ற விஷயங்களை பற்றி பேசணும்னா, இந்தியாவில் நிலவக்கூடிய விலைவாசி உயர்வு, இந்தியாவில் நிலவக்கூடிய தொழிலாளர்கள் பிரச்சனை, மாணவர்கள் பிரச்சனை, பெண்களுக்கான பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் மையப்படுத்தி 5 தரப்பினரை முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்போ இதில் நீங்கள் சொன்ன மாதிரி பெண்களுக்காக 1 லட்சம் ரூபாய் ஒதுக்குனதெல்லாம் ஒரு மிகப்பெரிய புரட்சியாக நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இளைஞர்களுக்கும் 1 லட்சம் ரூபாய் நாங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கோம். பிஜேபி மாதிரி போகிற போக்குல நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோம்னா வெளிநாட்டு பணத்தை மீட்டு இந்தியா கொண்டு வருவோம், 15 லட்சத்தை அக்கௌண்ட்ல போடுவோம் அப்படின்லாம் நாங்கள் வட சொல்லலை. நாங்கள் அடிப்படை முகாந்திரத்தோட கருத்தை பதிவு பண்ணியிருக்கோம். எப்படி இளைஞர்கள் எப்படி வேலைவாய்ப்பு உருவாக்க போகிறோம், நாங்கள் HR ministry கல்லூரிகளுக்கு சென்று அந்த இளைஞர்களுக்கு பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் மூலமாக தேர்ந்தெடுத்து அவங்களை அப்ரெண்டிஸ்ஷிப் என்ற முறைப்படி வேலையில் அமர்த்தி அதற்கு அரசே ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய், அதாவது மாதத்திற்கு 8,000 8,500 ரூபாய் வரைக்கும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை காங்கிரஸ் அரசு, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகின்ற அந்த அரசு நடைமுறைப்படுத்தும் என்கிற ஒரு பிளானை தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்தியாவில் புரட்சிகரமாக எழுதப்பட்டிருக்கு. குறிப்பாக மனித கழிவை மனிதனை அகற்றுகின்ற தொழிலை தடை செய்து மட்டும் அல்லாம அந்த தொழிலாளர்களுக்கான மறுவாழ்வு திட்டம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அண்ட் நான்காவதாக உங்களுக்கு தனியார் துறை இடஒதுக்கீடு. இன்றைக்கு தாராளமய கொள்கையினோட காரணமாக அரசு துறையில் உள்ள வேலை வாய்ப்புகள்லாம் குறைஞ்சிக்கிட்டு வர ஒரு சூழ்நிலையில் தனியார் துறையினோட பெருக்கம் அதிகமாக இருக்கு. அதுல இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு கருத்தை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் புரட்சிகரமாக இருக்கின்றன. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாநில சுயாட்சி சார்ந்து இன்னும் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக இந்த புதிய கல்விக் கொள்கை எந்த மாநிலங்கள் விரும்பவில்லையோ அந்த மாநிலங்களை விலக்கு கொடுக்குறோன்றதையும் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நீட் தேர்வுக்கும் விலக்கு தரோம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரும்ன்றது சொல்லியிருக்கோம். அப்போ நான் ஒரு செய்தி தொடர்பாளராக காங்கிரஸ் கட்சி சார்ந்தவனாக இந்த தேர்தல் அறிக்கை பார்க்கும் பொழுது, இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் தன்னுடைய வரலாற்றில் வந்த தேர்தல் அறிக்கையை தாண்டி இது ஒரு புதுசான, ஒரு புதுமையான, ஒரு புரட்சியான தேர்தல் அறிக்கையா எனக்கு தெரியுது. இது ஒரு பரிணாம வளர்ச்சியா நான் பார்க்கிறேன். ஒரு பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷன் சொல்லுவாங்க ஆங்கில.
புதுமை, புரட்சி, பரிணாம வளர்ச்சி என்றெல்லாம் சொல்கிறீங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா நீட் தேர்வு, ஜிஎஸ்டி, மாநில பட்டியலில் மீண்டும் கல்வி, குறைந்தபட்ச ஆதார விலை உத்தரவாதம் என்றெல்லாம் சொல்லியிருக்கீங்கல்ல, இது எல்லாமே காங்கிரஸ் மீதான ஒரு கேள்வியை எழுப்புகிறது.
விவசாயிகளுக்கு
ஏன்னா ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது யார், நீட்டை கொண்டு வந்தது யார், மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொது பட்டியலுக்கு கொண்டு சென்றது யார்? 2006 MS Swaminathan committee பரிந்துரையை கொடுத்துட்டு எம்எஸ்பிக்கான குறைந்தபட்ச ஆதார விலை உற்பத்தி செலவை விட 50% கூடுதலாக கொடுக்க வேண்டும். 2006 ஏன் வந்து ஆட்சியில் இருந்தவர்கள் அதை நடைமுறைப்படுத்தலை? இப்படியெல்லாம் இந்த கேள்வி எல்லாமே நீங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னது எல்லாமே காங்கிரஸ்னால வந்த பிரச்சனைகள், அதுக்கு நீங்களே தீர்வுன்னு சொல்றது முரணா இருக்கே அப்படிங்கிறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. உங்களுக்கு எல்லா கட்சியுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு உட்படும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு காலத்துல தனி திராவிட நாடு கேட்ட திமுக இன்றைக்கு இந்திய ஒன்றியத்தின் அரசியல்ல பயணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதை இருக்கிறாங்க, நல்வாழ்வு குறித்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு காலத்துல தீவிர தேசியவாதம் பேசிய காங்கிரஸ் இன்றைக்கு மாநில சுயாட்சி குறித்து பேசுகிறது. இது ரெண்டுமே ஒரு கட்சியினுடைய பரிணாம வளர்ச்சி தான். இது ஒரு ரெஃபர்மேஷன், ஒரு மறுமலர்ச்சி தான் அது. அந்த அடிப்படையில நீங்க சொல்லக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், சரிங்களா? இன்றைக்கு அதுல இருந்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். அதுதான் எங்களுடைய அரசியல் புரிதலாக இருக்குது. இல்ல இல்ல நான் அப்படிதான் இருப்பேன்னா காங்கிரஸ் கட்சி தேங்கிவிடும். இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை நடைமுறைப்படுத்துறது தான் முதிர்ச்சியாக இருக்கும், புதுசாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில நீங்க கல்வியை ஒத்திசை பட்டியலுக்கு கொண்டு போனது காங்கிரஸ் நான் மறுக்கவே இல்லை. அன்றைக்கு இருந்த கால சூழ்நிலை, அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை காரணமாக அது போச்சு. அன்னைக்கு இன்னைக்கு உலகம் முழுக்க கூட்டாட்சி தத்துவம் தான் எதிர்காலம்னு பேசிக்கிட்டு இருக்க ஒரு காலத்துல திருப்பியும் கல்வி வந்து ஒத்திசை பட்டியல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றது ரொம்ப பழமைவாத சிந்தனையா இருக்கும். அப்ப நவீன சிந்தனையை யோசிக்கும் பொழுது கல்வியை மாநில பட்டியலை கொண்டு வரும் என்கிற உத்தரவாதம் தான் எதிர்காலத்துக்கு தேவையானது என்ற புரிதல் எங்களுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் நாங்க மாநில பட்டியல் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இது மாதிரி எல்லா விஷயத்துக்குமான ஒரு தொலைநோக்கு பார்வையோட நாங்கள் பதிவு பண்ணிருக்கோம். நாங்கள் இதை அப்படிதான் நீங்க பார்க்கணும்.
நடைமுறை சாத்தியமற்ற நிறைய வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. இப்போ 1 லட்சம் கோடி, இது 1 லட்சம் ரூபாய் மாதம் பெண்களுக்கு என்பது வந்து எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியம் என்றெல்லாம் கேள்வி வருது.
100% சாத்தியம். நான் எப்படின்னு சொல்றேன், 2019 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அளித்த தேர்தல் அறிக்கையில ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தோம். அந்த திட்டம் பேரு நியாய் திட்டம். அதாவது ஒரு குடும்பத்தாருக்கு மாதம் 6000 ரூபாய் வரை தர முடியும் என்கிற திட்டத்தை அறிவிச்சிருந்தோம். அன்னைக்கும் கேட்டாங்க எங்க கிட்ட, நிதி இருக்கா, இதுக்கு உத்தரவாதம் இருக்கா, உங்ககிட்ட பணம் இருக்கா, சும்மா அள்ளி விடுறீங்களே அப்படின்னு சொன்னாங்க பிஜேபி சார்ந்தவங்க. அடுத்த நாள் எங்க முன்னாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் என்ன சொன்னாரு, தொலைக்காட்சியில் வந்து நீங்க கூகுள்ல போய் பாருங்க, யூடியூப்ல போய் பாருங்க, அழகா பட்டியலிட்டார். இந்திய அரசு ஒன்றிய அரசுக்கு வரக்கூடிய வருவாய் சோர்சஸ் எங்கெங்கெல்லாம் வருது, அதுல எந்தெந்த நிதி எங்கெங்கெல்லாம் செலவிடப்படுகிறது, அனாவசியமாக தேவையில்லாமல் செலவிடப்படுகிறது, அதெல்லாம் நம்ம டைரக்ட் பண்ணி விட்டோம்னா அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நாம் நியாய திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும் என்கிற தரவோடு அதை பதிவு பண்ணியிருந்தார். இன்னைக்கும் தரவு யூடியூப்ல நெட்ல இருக்கு, சரி, யார் வேணா பார்க்கலாம் அதை இன்னைக்கு இன்டர்நெட் காலத்துல. அதே மாதிரி இன்றைக்கு 1 லட்சம் ரூபாய்னு சொல்றீங்க, அப்ப மாசத்துக்கு என்ன 8,800 8,500 ரூபாய்க்கு வரும். இந்த 8,500 ரூபாய் கொடுக்கக்கூடிய ரெவென்யூ சோர்சஸ் இந்திய அரசிடம் இருக்கிறது. ஏங்க நீங்க 3000 கோடிக்கு சிலை கட்டுறீங்க, 8000 கோடிக்கு நீங்க சொகுசு விமானம் வாங்குறீங்க, 60,000 கோடிக்கு கார்பரேட் கம்பெனிக்கு நீங்க தள்ளுபடி பண்றீங்க. அந்த காசை நாங்க ஏழை கொடுப்போம்னு சொல்றோம், அவ்வளவுதான். இதெல்லாம் பண்ற காசு எடுத்து நாங்க ஏழை மாணவர்களுக்கு கொடுப்போம்னு சொல்றோம், ஏழை பெண்களுக்கு கொடுப்போம்னு சொல்றோம். அதன் மூலமாக அவங்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கும்னு சொல்றோம். அதன் மூலமாக ப்ரொடக்ஷன் உற்பத்தி அதிகரிக்கும்னு சொல்றோம். உற்பத்தி அதிகமாச்சுன்னா இந்தியாவின் பொருளாதாரம் உயரும்னு நாங்க சொல்றோம், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும்னு சொல்றோம். இதெல்லாமே ஒரு சைக்கிள் இது. அப்போ நாங்க எங்க கட்சியில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் எல்லாருமே பொருளாதார நிபுணர்கள், சரிங்களா? யாரும் இங்க வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா 15 லட்ச ரூபா கொடுப்போன்ற மாதிரி பொய் சொல்லக்கூடிய அடிப்படை முகாந்திரமே இல்லாமலாம் யாரும் இங்க பேச மாட்டாங்க. நாங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கும் அறிக்கையில் அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே அடிப்படை ஆதாரம் உண்டு.